அனைவருக்கும் வணக்கம். நான் Shalini, spiritual healer and therapist. Okay, நிறைய பேர் வந்து எனர்ஜிஸ் பற்றி நிறைய பேர் என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் வந்து சக்ராஸோடைய பேலன்ஸ், ஸோ சக்ராஸை ஆக்டிவேஷன் பண்ணுறது, ஸோ அது வந்து பிளாக்ஸ் ஆனால் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. என்னோட போன வீடியோஸில் வந்து நான் நிறைய சொல்லியிருந்தேன். ஸோ சவுண்ட் தெரப்பி பற்றி சொல்லியிருந்தேன், க்ரீன் தாரா பற்றி சொல்லியிருக்கேன், ரேக்கி சிம்பிள்ஸு, ஸோ இந்த மாதிரி நிறைய எனர்ஜி விஷயங்கள் பற்றி என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன் இதே சேனலில். ஸோ கொஞ்சம் அப்படி முன்னால் போய் என்னோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அதில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு வெளியில இருக்கிற சில விஷயங்கள் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து அது பயன்படும். சொல்லப்போனால் நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு பாதுகாக்கிறதுக்கும் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம்ல. த்ரீ மூணு நேரம் கண்டிப்பாக நான் சாப்பிட்டு தான் ஆகணும். அட்லீஸ்ட் ரெண்டு நேரம் சாப்பிட்ணும். அப்போது அட்லீஸ்ட் ஒரு நேரமாவது நம்ம வந்து எனர்ஜி ஃப்ளோ வந்து நம்ம எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல பேர் வந்து நிறைய தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணி பண்ணி எங்களுக்கு வந்துட்டு பின்னாடி ஹெட்டு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது எங்களுக்கு. ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சக்கரா ஆக்டிவேஷன், ஆராவை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட்கட்டாக எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் உங்கள் எல்லாருக்காகவும் இப்போ நான் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விட்ச் வேர்ட்ஸில். Because ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாக நம்ம நினச்சிடக்கூடாது. Because நீங்கள் வந்து ஒரு விஷயத்த ஸ்விட்ச் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இக்னைட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஒரு தீபத்தை எப்படி நீங்கள் ஒரு சின்ன ஒரு தீபத்தை வ தீக்குச்சியை வச்சு ஒரு தீபத்தை பற்ற வச்சு அதை பல மணி நேரம், சொல்லப்போனால் சில விளக்குகளில் நீங்கள் தீபம் ஏற்றுறது வந்து ஒரு மணி நேரம் எரியும், ரெண்டு மணி நேரம் எரியும், அணையா விளக்கு கூட இருக்கு. அது எல்லாத்துக்குமே ஒரு இக்னிஷன் தேவைப்படுது இல்லையா? அந்த இக்னிஷன் தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸோடைய ஆரம்பம். ஸோ இந்த அந்த இக்னிஷன்ஸை இப்போ நம்ம கொடுக்கறது வந்து சக்ராஸ்க்காக. எவ்ரி டே இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் சக்ராஸை இக்னைட் பண்ணுங்க. ஸோ ஆரம்பிக்கிற அந்த புள்ளி ஸ்லோவாக தான் இருக்கும், ஆனால் அதோடைய சுழற்சியுடைய வேகம் ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் வேக வேகமாக மாறும். அதை வந்து நீங்கள் நாள் போக போக உங்களால் வந்துட்டு அதை புரிஞ்சுக்க முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸ்விட்ச் வேர்டுக்கு நான் டைரெக்டாக போயிடுறேன். Because இப்போ வந்து நம்மளுடைய chakras எல்லாமே ஏழு சக்கராங்களுக்கும் சொல்ல வேண்டியிருக்கு இல்லையா? ஓகே, நம்ம பாடியில் வந்து seventy two thousand energy meridians இருக்கு இல்லையா? அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சொல்லப்போனால் நாடிகள்னு சொல்லுவாங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியுமானா கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து ஒரு நூற்றி இருபது இடத்துல சென்ட்ரலைஸ் ஆகி இல்லையா, அந்த சென்ட்ரலைஸ் ஆன இடத்துல இருந்து மறுபடியும் ஒரு ஏழு இடங்கள்ல சென்ட்ரலைஸ் ஆயிருக்கு. ஸோ these are all வந்து பார்த்தீங்கன்னா located in our body. So உடம்புல ஏழு பாயிண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எனர்ஜி சென்டர்ஸ் இருக்குது. இந்த ஏழு பாயிண்ட்டையும் நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு நோய் இல்லாமல் இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். அது எல்லா வகையிலையும், படிப்பு, குழந்தைங்க, வீடு, வேலை, ஸோ ஏ ஈவன் என்ன மாதிரி ஈவெண்ட்டாக இருந்தாலுமே, உங்கள் வாழ்க்கையில் இன்சிடெண்ட்டாக இருந்தாலும் அதில் நல்ல ஒரு சக்ஸஸ் அண்ட் ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பேசிக் உங்களுடைய chakras ஆராவும் வந்து நல்லா இருக்கணும். அப்படி அந்த ஆராவை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திங், நம்மளுடைய எனர்ஜி சிஸ்டம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். அதாவது ஃபெமினைன் அண்டு மேல் எனர்ஜி இல்லையா, male energy, feminine energy. So ஒரு ஒரு மனிதன் இருக்காங்க அப்படின்னா அது ஆண் பெண்ணா அப்படி நான் பிரிக்க விரும்பலை. அதாவது ஒரு ஒரு ஹியூமன் அப்படின்னாலே அவங்களுக்குள்ள ஆண் தன்மைக்கான, அதாவது ஆண் அப்படின்னா அந்த ஆண்களுக்கு உண்டான கேரக்டர் அது அந்த மாதிரி கிடையாது. இந்த ஆண் அப்படிங்கிறது டம்ப் எனர்ஜி, அதாவது ஒரு டாமினன்ட் எனர்ஜி, ஒரு soft energy. That is the feminine and வந்துட்டு மேல். ஸோ இது வந்து நம்ம எனர்ஜி ஃப்ளோன்னு வரும்போது நிறைய விஷயங்கள் அதில் உள்ள வரும். அப்போது இந்த மேல் ஃபீமேல் எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறது எந்த இடத்துல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ரூட் சக்கரால தான். அதாவது ரூட் சக்கரானா மூலாதார சக்கரம், that is base சக்கரான்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பேஸ் சக்கரா பேலன்ஸ்டாக இருந்தா அதை தான் நீங்கள் மணி சக்கரான்னு சொல்றீங்க. ஸோ மணி சக்கரா எப்படி வரும்? பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய எனர்ஜி தான் வந்து உங்களுக்கு மணியை கொண்டு வந்து தரும், ஜாப் கொண்டு வந்து தரும், உங்களுடைய வைட்டல் எனர்ஜிஸை வந்துட்டு பூஸ்ட் பண்ணும், right? So that is your Muladhara chakra. அந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய ஸ்விட்ச் வேர்ட். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, எல்லாரும் கேட்குறாங்க நாற்பது தடவை சொல்லட்டுமா, இருபத்தேழு தடவை சொல்லட்டுமா? அப்படி இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது ஸ்விட்ச் வேர்ட்ஸு. ஜஸ்ட் வந்து நீங்கள் ஒரு காமன் குவைட் பிளேஸில் இருந்துட்டு you can you want to connect with universe. யூனிவர்ஸோட நீங்கள் கனெக்ட் ஆகணும், மென்டலி கனெக்ட் ஆகுங்க, அது போதும். எப்படி கனெக்ட் ஆகணும் அப்படின்னா, I am connected with universe, அவ்வளோதான், சிம்பிள். ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய இந்த விஷயம். அந்த இடத்துல நீங்கள் கனெக்ட் அப்படி கனெக்ட் ஆகிட்டு ப்ரீத் ஃப்ளோ நல்லா இருக்கணும். அதாவது இந்த பிராணாயாமா அது இது அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்க. ப்ரீத் எடுங்க, கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க, அப்படியே ஸ்லோவாக வெளியிடுங்க. மறுபடியும் ப்ரீத் எடுங்க, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க, அப்படியே ஸ்லோவாக விடுங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸோ ஒரு ஃபைவ் டைம்ஸோ, ஆனால் அஞ்சு டைமுக்கு வேணாம், அஞ்சு டைமுக்கு மேலே பண்ணாதீங்க.
Because உங்கள் பாடி வந்து ரொம்ப எனர்ஜி வந்துட்டு எப்படி சொல்கிறது, விரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ண வேண்டாம். Just three to five times பண்ணிட்டு உங்களை சுற்றியும் ஒரு அழகாக ஒரு வந்து எனர்ஜி பால் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இமேஜின் பண்ணி பண்ணுங்க. அப்போ மூலாதார சக்கரம் அப்படின்னு வரும்போது டிவைன் பேலன்ஸ், ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னா டிவைன் பேலன்ஸ். ஸோ இதை வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் கட கட கடான்னு சொல்லக்கூடாது, கண்ணை மூடி உட்காந்துட்டு டிவைன் பேலன்ஸ், the universe வந்து எனக்கு இந்த டிவைன் பேலன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு த்ரீ டைம்ஸ் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் அப்சர்வ் பண்ணுங்க உங்களுக்குள்ள என்ன மாற்றம் நடக்குது அப்படின்னுட்டு. நான் சொல்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியலாம், இல்லை வந்து இதெல்லாம் எப்பவும் எல்லாரும் சொல்றதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் எல்லாரும் சொல்ற விஷயத்த தான் நானும் சொல்றேன். ஆனா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு இதுல. இதுல எனர்ஜி இருக்கு. அதனால ஸோ கண்டிப்பா நீங்க பண்ணி பாருங்க. ரேக்கி பண்ற அத்தனை பேருக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பண்ணி பாருங்க. Divine balance. Okay, so first, ஏன்னா நான் மறந்துடுவேன் இல்லையா, எல்லாம் ஆர்டர் சொல்லணும், அதனால நான் எழுதி வச்சிருக்கேன். ஸோ செகண்ட் ஒன், ரூட் சக்ராக்கு அப்புறம் நமக்கு இருக்கிறது வந்து sacral chakra, that is navel சக்ரான்னு சொல்லுவாங்க, மூலாதார சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டான சக்ரா வந்துட்டு உங்களுக்கு நல்லா வந்து உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களுடைய திறமை, ஆக்டிவிட்டி, இது எல்லாத்தையும் நீங்க வந்து கொண்டு வரணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஃப்ளோ அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை வந்துட்டு சொல்லுங்க. த்ரீ டைம்ஸ் சொல்லுங்க. மறுபடியும் ஒரு நிமிஷம் அப்சர்வ் பண்ணுங்க, அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு அப்சர்வ் பண்ணுங்க. Because இன்னைக்கு நான் ஒரு ஸ்விட்ச் வேர்ட்ஸை நான் கொடுக்குறேன் அப்படின்னா டக்குன்னு நான் சொல்லிட்டு நீங்க எத்தையோ டைம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது கிடையாது. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நான் இனிஷியேட் பண்ணி தான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்றேன். அப்போ இனிஷியேஷன் இல்லாத எந்த ஒரு வார்த்தையும் நமக்கு வந்து வேலை செய்யாது, அதுதான் உண்மை. பட் ஒரு எனர்ஜி கனெக்ஷனோட கொடுக்கும்போது அது கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சேக்ரல் சக்ராவோடது கிரியேட்டிவ் ஃப்ளோ, ஓகே, அது வந்து நீங்கள் பண்ணலாம். சேக்ரல் சக்ராக்கு அப்புறம் நமக்கு வந்துட்டு சோலார் பிளெக்சஸ். ஸோ மூலாதார சுவாதிஷ்டான மணிப்பூரகம், that is the solar plexus chakra. இந்த சோலார் பிளெக்சஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து நமக்கு இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்கு, பயங்கரமான ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த். இன்னர் ஸ்ட்ரென்த்து வேலை செய்யணும் அப்படின்னா நமக்குள்ள ஃபயர் எனர்ஜியும் நல்லா இருக்கணும். அப்போ அந்த ஃபயர் எனர்ஜியை இக்னைட் பண்ணக்கூடியது solar plexus, that is your pancreas and liver. நிறைய பேருங்க டயபெட்டிஸ்னால ப்ராப்ளமாக இருக்கீங்கல்ல, பேங்க்ரியாஸ் இருக்குது, லிவர்னால ப்ராப்ளமாக இருக்கீங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா உங்கள் solar plexus and pancreas chakras வந்துட்டு எனர்ஜி ஃப்ளோவை எடுக்கிறது இல்லை, அதுதான் பிரச்சனை. இன்னொன்று வந்து அந்த இடத்துல இருந்து நிறைய கார்ட் கனெக்ஷன்ஸ் வந்துட்டு கிரியேட் ஆயிருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த சோலார் பிளெக்சஸில் வந்துட்டு டிவைன் இன்னர் ஃபயர் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போது அந்த இடத்துல ஹீட் ஜெனரேட் ஆகும். ஸோ ஹீட் ஜெனரேட் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த இன்சுலின் செக்ரேஷன் வந்துட்டு ப்ராப்பராக ஆரம்பிக்கும். ஒரு நாள் சொல்லிட்டு உடனே ஆகலைன்னால என்கிட்ட கேட்கக்கூடாது, இதை ரெகுலராக பண்ணணும், அப்போ தான் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும். Okay, so inner divine inner fire, இது எல்லாமே ரொம்ப ஈஸியான சுவிட்ச் வேர்ட்ஸ் தான், யூஸ் பண்ணி பாருங்கள். சரி, நெக்ஸ்ட் வந்து சோல் சோலார் பிளெக்சஸ், அடுத்தது ஹார்ட். ஸோ அநாகத சக்கரம், ஹார்ட் சக்ரா அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ஹார்ட் சக்ரா தான் மெயினாக நம்மளை எல்லா இடத்துலையுமே கனெக்ட் பண்ணக்கூடியது. இப்போ இப்போ நான் பேசுகிறேன், இப்போ நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியலை, ஆனால் நிறைய பேர் என்னை பார்க்குறீங்க. இதில் நிறைய பேருக்கு என்னை பிடிச்சிருக்கும், நிறைய பேருக்கு இந்த பொண்ணு வந்தாலே ஏதோ ஒன்று உளறிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பீங்க. ஆனால் பட் ரொம்ப பிடிச்சவங்க, அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, அந்த அது எந்த இடத்துல அந்த கனெக்ஷன் உருவாகும் அப்படின்னா ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ஷன் இல்லையா? அந்த அந்த லவ்விங் எனர்ஜி இருந்தால் மட்டும்தானே நம்ம ஒருத்தரை விருப்பத்தோட நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அப்போ நம்மளுடைய ஹார்ட் சக்ரா வந்துட்டு சாரி ஆக்டிவேட் ஆகிறதுக்கு, நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கும் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா டிவைன் லவ் எக்ஸ்பேண்ட். ரொம்ப ஈஸியான வேர்ட்ஸ் தானே எல்லாமே, இதையே நம்ம சொல்லலாம். டிவைன் லவ் எக்ஸ்பேண்ட் அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனேயே இந்த ஹார்ட் வந்து ஏதோ ஒரு வேக்கம் மாதிரி மாறும், வேக்கம் பிளேஸ் மாதிரி மாறும். நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க அதையே. ஓகே, ஜஸ்ட் நான் சொன்ன உடனே நீங்கள் சொன்னீங்க நல்லா தெரியாது, ஜஸ்ட் ஒரு மெடிடே மெடிடேஷன் பண்ணுற மாதிரி ஒரு அமைதியாக உட்காந்து நீங்கள் சொல்லி பாருங்க. ஃபர்ஸ்ட் எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு பார்த்தே கூட சொல்லுங்க, தப்பே இல்லை. நீங்கள் சொல்லி அதை ட்ரை பண்ணி பாருங்க. டிவைன் லவ் எக்ஸ்பேண்ட், ஓகேவா? அது ஹார்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரோட் சக்ரா. Because நம்மளுடைய கம்யூனிகேஷன், த்ரோட் அப்படிங்கிறது கம்யூனிகேஷனுக்கானது. Because ஏன் இந்த கம்யூனிகேஷன், ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய தாட்ஸு, உங்களுடைய ஐடியாலஜி, உங்களுடைய உங்கள் நீடு, இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிரஸ் பண்ணணும், எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்கள் விருப்பத்தை நீங்கள் தெரியப்படுத்தணும்னா எப்படி தெரியப்படுத்துவீங்க? செய்கை மூலமா தெரியப்படுத்துவீங்க, அது செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் திங் அது வந்து நம்மளுடைய தாட், வேர்ட்ஸ் இல்லையா? ஸோ த்ரோட் சக்ரா நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில், தென் வந்து நம்மளோட நம்மளுடைய மற்றவங்க கிட்ட நம்ம பேசுகிற விதம், பழகுற விதம், இது எல்லாமே கம்யூனிகேஷன் தான். That is the divine communication. இதுக்கான ஸ்விட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா divine order. Divine order. Because ஏன் இந்த இடத்துல கம்யூனிகேஷன் இல்லாமல் ஆர்டர்னு வருது தெரியுமா? நீங்க எந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுறீங்களோ அந்த வேர்ட்ஸ் வந்து டிக்ளேரா ஒரு ஆர்டரா மாறணும் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து ஒரு நல்ல லவ்விங் எனர்ஜியா, நல்ல ஒரு கம்பேஷனேட்டா இருக்கணுங்கிறதுக்காக டிவைன் ஆர்டர் அப்படின்னு. வெறும் ஆர்டர்னு போட்டால் எதை வேணாலும் நம்ம சொல்லலாம். டிவைன் ஆர்டர்னு வரும்போது நீங்க அந்த இடத்துல ஒரு லவ் அண்ட் கம்பேஷனை மட்டும்தான் பேச முடியுமே தவிர கெட்டதை பேசவே முடியாது. அது இந்த யூனிவர்ஸ் அலோ பண்ணவே பண்ணாது. அதனால தைரியமா இந்த டிவைன் ஆர்டர் அப்படிங்கிற வேர்ட்ஸை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ த்ரோட் த்ரோட் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து தேர்ட் ஐ. Because இந்த தேர்ட் ஐ அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஐ இல்லையா? நம்மளுடைய கண்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒருத்தர் நம்மளை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவைனிட்டி அந்த இடத்துல நமக்கு தெரியும். இன்னொன்று வந்து நிறைய வந்து நமக்கு எனர்ஜிஸ் கனெக்ட் ஆகுறது, அதாவது டிவைன் எனர்ஜிஸ் கனெக்ட் ஆகணும், நிறைய நம்ம முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் அப்படின்னா அது எல்லாமே கனெக்ட் ஆகுறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஐ தான். ஸோ தேர்ட் ஐ ஒருத்தருக்கு வந்து ஆக்டிவேஷன் இருந்தது அப்படின்னா அவங்கனால நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஏ அது சாதிக்க முடியுங்கிறது வந்து அவங்களுடைய இன்னர் பவர், இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து நிறைய பூஸ்ட் பண்ணும் அதை. இன்னொன்று வந்து நிறைய நாலேஜ் கிடைக்கும். டிவைன் டிவைன் நாலேஜ் அப்படிங்கிறத விட இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஏதாச்சும் ஒரு பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஈவன் நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிறீங்க, இல்லை வேலை பார்க்குறீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் வந்து ஹையஸ்ட் கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஐடியாலஜி வேணும்ல. அந்த ஐடியாலஜி வந்து நீங்களாக உருவாக்க முடியுமானா உருவாக்க முடியாது. அது எங்கிருந்தோ உங்களுக்கு அது இன்புட் ஆகணும், உள்ள உள்ளுக்குள்ளே வந்து போடணும். அப்போ தான் அது உங்களுக்கு தோணும், ஓ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் இருக்கணும். அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிட முடியும். சரி, இப்போ இந்த தேர்ட் ஐ அதுக்கு வந்து டிவைன் கனெக்ஷன் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். டிவைன் கனெக்ஷன், ஓகே, இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த தேர்ட் ஐக்கு அப்புறம் வந்துட்டு க்ரௌன். ஸோ க்ரௌன் சக்ரா அப்படிங்கிறது சகசிரார சக்கரம். இந்த சகசிரார சக்கரம் வந்து நிறையா நம்ம சொல்லுவாங்க ஆயிரம் பெட்டல்ஸ் இருக்கு, ஸோ இந்த பொசிஷன் தாமரை மாதிரி, தாமரை பூ மாதிரி இருக்கும் அப் நிறைய சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா அந்த தாமரை பூனா அந்த பூ கிடையாது, that is the portals. எல்லாமே வந்து எனர்ஜி போர்ட்டல்ஸ். அந்த போர்ட்டல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஓப்பன் ஆகணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் அப்படி ஓப்பன் ஆகாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த எனர்ஜி தேவையோ அந்த நேரத்தில் யூனிவர்ஸே அதை ஓப்பன் பண்ணும். அதுக்கு வந்து யாரும் நம்ம வந்து இதை வேணும் வேணும் நம்ம கேட்கறது இல்லை. பட் வந்து யூனிவர்ஸே செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுக்கும். ஸோ நிறைய டிவைன் நாலேஜை வந்து அது கொடுக்கும். அதுக்கு நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா டிவைன் விஸ்டம். இதுதான் அதுக்கான ஸ்விட்ச் word. So crown chakra open ஆகிறதுக்கான ஸ்விட்ச் வேர்ட் வந்து டிவைன் விஸ்டம். இந்த ஏழு ஸ்விட்ச் வேர்ட்ஸு நான் இப்போ சொல்லியிருக்கேன். ஏழு சக்கரங்களுக்கான ஏழு ஸ்விட்ச் வேர்ட்ஸு சொல்லியிருக்கேன். ஸோ இது கூட வந்து நீங்கள் நம்மளுடைய வேதிக் சக்ராஸுடைய ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட்டு நம்ம வந்து பாருங்கள், ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் வே. ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே வந்து நம்ம பாடியில் இப்படி ஜஸ்ட்டு இப்படி அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு பர்ஃப்யூம் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா pure and pure organic, pure and pure herbals and crystals, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம அதில் ஆட் பண்ணி பண்ணிக்கிறதுனால ஸோ பவர்ஃபுல். இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா chakras எல்லாமே ஓப்பன் ஆகிக்கும். அது மட்டும் இல்லை, மேனிஃபெஸ்டேஷன் வந்து வேற லெவலில் நடக்கும் இதை இதை போடும்போது. ஏன்னா chakras நல்லா இருந்தால் தானே நம்மளுடைய தாட்ஸு எல்லாமே வந்து யூனிவர்ஸ்க்கு போகும் இல்லையா? அப்போது உங்களுடைய ஐடியாலஜி, உங்களுடைய நீட்ஸ், இது எல்லாமே வந்துட்டு ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகணும் அப்படின்னா சக்ராஸை வந்துட்டு நல்லபடியாக வச்சுக்கோங்க. இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இது வரைக்கும் எத்தனையோ ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இது என்டையர்லி டிஃப்ரெண்ட். இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணக்கூடிய மெத்தடை மறுபடியும் ஒருக்கா சொல்கிறேன், ப்ராசஸை மட்டும். ஏன்னா ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. ப்ராசஸ் என்ன அப்படின்னா, எவ்ரி டே ஆஃப்டர் பாத்து நீங்கள் சைலண்ட்டாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு ப்ரீத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஜஸ்ட் இன்டேக், ஹோல்ட், அப்படியே எக்ஸேல், மறுபடியும் inhale, hold, exhale, inhale, hold, exhale, அவ்வளோதான். இந்த மூணே டைம் மட்டும் பண்ணுங்க. பாடியை ரிலாக்ஸ் பண்ணுங்க. ஜஸ்ட் வந்து நீங்கள் மென்டலி கமெண்ட் பண்ணுங்க, நான் இந்த பிரபஞ்சத்தோட எப்பவுமே கனெக்ட் கனெக்டிவ்ல இருக்கேன், கனெக்ஷன்ல இருக்கேன்னு கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து நீங்க கேட்குற ஸ்விட்ச் வேர்ட்ஸோட எனர்ஜிஸை கொடுக்குது அப்படின்னு கேளுங்க. கேட்டுட்டு இந்த ஸ்விட்சோட சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்விட்ச் வேர்ட்ஸையும் த்ரீ டைம்ஸ் சொல்லுங்க. பொறுமையா நிதானமா சொல்லுங்க. சிலரெல்லாம் சொல்லுவாங்க, ரேக்கி ப பண்ணிட்டு ஒரு மணி நேரம் செல்ஃப் ஹீலிங் பண்ணுவாங்களாமா. என்னத்தை ஒரு மணி நேரம் என்ன செல்ஃப் ஹீலிங் பண்றாங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஆனா இது வந்து வித்தின் எ ஃபைவ் மினிட்ஸ் உங்களுடைய சக்ராஸை ஆக்டிவேஷன் பண்ண முடியும் இன்ஸ்டண்ட்டாக எவ்ரி டே. இதையும் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த எனர்ஜி ஃப்ளோ வந்து மூணு டைம் சொல்லுங்கள், சுவிட்சோட மூணு டைம் சொல்லுங்கள், ஒரு நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க. அந்த எனர்ஜி ஃப்ளோவை ஃபீல் பண்ணுங்க. எந்த இடத்துல அது எனர்ஜி ஃபில் ஆகுதுன்னு பாருங்க. ஒவ்வொரு சக்கராக்கும் அட்லீஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் வந்து டைம் கொடுத்தா போதுமானது தான். நல்ல சக்கரா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க.
என்னுடைய ஸ்விட்ச் வேர்ட் கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்விட்ச் வேர்ட் கிளாஸஸ் வந்துட்டு போயிட்டுருக்கு. பட் அது எப்போவுமே போகிறது தான். பட் இந்த இந்த வீடியோவில் நான் இதை சொல்கிறதுனால ஸ்விட்ச் வேர்ட் கிளாஸ் பற்றி சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள். ஸ்விட்ச் வேர்ட் கிளாஸஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. Because ஸ்விட்ச் வேர்ட்ஸுங்கிறது not only words, that is ignition. சரிங்களா? நான் சொன்ன மாதிரி உங்களுடைய உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு ஒளிய தீபம் ஏற்றுற மாதிரி தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ். அதனால ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்ட் கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அதர்வைஸ் நம்மளுடைய ப்ராடக்ட் வேதிக் சக்ராஸும் இருக்குது, இதுக்காகவும் நீங்கள் எனக்கு கூப்பிடலாம். முக்கியமான விஷயம், இந்த இப்போ நான் சொன்ன ஏழு சக்கரங்களை ஏழு சக்கரங்களுக்கான ஸ்விட்ச் வேர்ட்ஸை கவனமாக கேட்டு பயன்படுத்துங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் கிறிஸ்டல்ஸை பற்றி சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.